அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Shasha's Kitchen. இன்றைக்கி நாம் ஒரு payasam தான் பார்க்க போகிறோம். எல்லோரும் நார்மலாக payasam செய்வோம், கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவும் பண்ணுவோம். ஆனால் எல்லாமே வீட்டில் இருக்க பொருளாகவும் இருக்கணும். நம்ம நார்மலாக payasam செய்வோம் அதே மாதிரி தான் செய்ய போகிறோம். ஆனால் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ண போகிறோம். செம்ம சூப்பராக இருக்கும். வீட்டில் இருக்க பொருளை வச்சு தான் செய்ய போகிறோம். ரொம்ப சிம்பிள் தான், டேஸ்ட்டு செம்மையாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம இன்றைக்கி செய்ய போகிற payasam என்னென்னா கேரமல் semiya payasam தான் பார்க்க போகிறோம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த நியூ இயர் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாருக்கும் அட்வான்ஸ் ஹாப்பி நியூ இயர். இப்போ வாங்க இந்த பாயாசத்தை எப்படி பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். அடுப்பில் ஒரு பேன் வச்சுருக்கேன். இதுக்கு ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்திருக்கேன். இந்த கப்பில் தான் நான் எல்லாமே அளவு எடுக்க போகிறேன். சேமியா முதற்கொண்டு பால் முதற்கொண்டு எல்லாமே இந்த கப்பில் தான் அளவு எடுக்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம கேரமல் செய்ய போகிறோம். அடுப்பு வந்து சிம்மில் இருக்கும். கேரமல் ஆகிறது கொஞ்சம் டைம் எடுக்கும். அடுப்பு வந்து சிம்மில் வச்சு தான் பண்ணணும். கரிஞ்சிடக்கூடாது, அது ரொம்ப முக்கியம். அது மட்டும் கரிஞ்சுன்னா payasam வந்து கசக்க ஆரம்பிச்சிரும். அதனால முடிஞ்ச அளவுக்கு சிம்மில் வச்சு பண்ணுங்கள். அப்படியே வந்து சர்க்கரையை வச்சா போதும். அப்போ இந்த மாதிரி கலந்து விட்டால் போதும். கரண்டி வச்சு கலந்து விட வேணாம். சர்க்கரை நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் கரண்டி வச்சா போதும். இங்கே பாருங்கள், சர்க்கரை வந்து கரைஞ்சிட்டே வருது. தண்ணி எதுவுமே சேர்க்கல, அதுவாகவே கரைஞ்சிட்டு வந்திருக்கு. அடுப்பு வந்து சிம்மில் இருக்குது. இன்னும் வந்து சர்க்கரை நல்லாவே கரையணும். சர்க்கரை நல்லா கரைஞ்சிட்டு வருது பார்த்தீங்களா? இது வரைக்கும் நான் கரண்டி எதுவுமே சேர்க்கலை. வீடியோ மட்டும் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக ரன் பண்ணியிருக்கேன். இப்போ கேரமல் கலர் வர ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். இந்த கலர் வந்தால் போதும். இப்போது நம்ம எந்த கப்பில் சர்க்கரை எடுத்தோமோ அந்த கப்பில் ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போது தண்ணி வந்து பார்த்து மொத்தமாக சேர்த்துற வேணாம், நான் சேர்க்குற மாதிரி சேர்த்துக்கோங்க. இங்கே பாருங்கள், கொஞ்சமாக சேர்க்குறேன். மொத்தமாக சேர்த்திங்கன்னா கையெல்லாம் தெறிக்க ஆரம்பிச்சிடும். அதுக்காக தான் கொஞ்சமாக சேர்த்துட்டு அதுக்கப்புறம் சேர்க்குறோம். ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கோம். இந்த தண்ணியில் வந்து கேரம் வந்து நல்லா கரைஞ்சி வரணும். கரைஞ்சி வந்துருச்சு, போதும். இப்போ தண்ணியை எடுத்து வச்சிடலாம். இப்போ இன்னொரு பேன் வச்சுருக்கேன். இதில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் எடுத்துக்கலாம். நீங்கள் நெய்யை கம்மி பண்ணாலும் பண்ணிக்கலாம், இன்னும் ஜாஸ்தி பண்ணாலும் பண்ணிக்கலாம். இதுவே கரெக்டாக தான் இருக்கும். இதுக்கு மேலே நீங்கள் கம்மி பண்ணிங்கன்னா அந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்காது. வேணுமா நீங்கள் கம்மி பண்ணாலும் கம்மி பண்ணிக்கலாம். இந்த நெய் கொஞ்சம் கரைஞ்சி வரட்டும். இந்த நெய் மட்டும் தான் நம்ம சேர்க்க போகிறோம் மொத்த பாயசத்துக்குமே. இதில் தான் சேமியா வறுக்கிறது எல்லாமே இதில் தான் பண்ண போகிறோம். அதனால் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் எடுத்திருக்கேன். நெய் பாருங்கள் நல்லா உருகி வந்துருச்சு. இப்போது இதில் வந்து நட்ஸை நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். முந்திரி எடுத்திருக்கேன். இதில் முந்திரி மட்டும் தான் சேர்க்கணும் அவசியம் இல்லை. உங்களுக்கு எந்த நட்ஸ் விருப்பமோ அந்த நட்ஸ் நீங்கள் சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் வறுபடட்டும்.
முந்திரி கொஞ்சம் செவந்து வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து காஞ்ச திராட்சை சேர்த்துக்கலாம். இப்போது லைட்டாக செவந்து வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போது காஞ்ச திராட்சையும் சேர்த்துருக்கேன். இது நல்லா உப்பி வரணும் பலூன் மாதிரி. இங்கே பாருங்கள், இதுவும் நல்லா உப்பி வந்துருச்சு. இதை நம்ம தனியாக எடுத்து வச்சிடலாம். இந்த நெய் மட்டும் இதே பாத்திரத்தில் இருக்கட்டும். நட்ஸை மட்டும் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். நம்ம எந்த கப்பில் சர்க்கரை தண்ணிலாம் அளந்தோமோ அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு சேமியா எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம நெய்யிலே வறுத்துக்கலாம். நல்லா வாசனை வர வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. நல்லா வறுபடணும். சேமியா நல்லா வறுபட்டுருச்சு, பார்க்கும்போது தெரியும்னு நினைக்கிறேன். நல்லா வாசமும் வருது. இப்போது இப்போ அடுப்பு சிம் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம பால் சேர்க்க போகிறோம். பாலில் தான் சேமியா வேக போகுது. நான் இன்றைக்கி மொதவே காய்ச்சின பால் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் காய்ச்சாத பால் எடுக்கிறீங்கன்னா ஃபஸ்ட்டே காய்ச்சி எடுத்துக்கோங்க. எந்த கப்பில் நம்ம சேமியாலாம் அளந்தோமோ அதே கப்பில் நாலு கப் அளவுக்கு நம்ம வந்து பால் எடுத்துக்க போகிறோம். இது முதவே காய்ச்சின பால் தான். பால் ஆடையெலாம் இருந்துச்சுன்னா அதையும் சேர்த்து எடுத்துக்கோங்க. சூப்பராக இருக்கும் பாயசத்துக்கு எப்போவுமே. மொத்தமாக நாலு கப் அளவுக்கு பால் எடுத்திருக்கோம். ஒரு கப் சேமியாவுக்கு நாலு கப் அளவுக்கு பாலும் ரெண்டு கப் அளவுக்கு நம்ம தண்ணியும் எடுத்திருக்கோம். இந்த அளவுக்கு எடுத்திங்கன்னா நமக்கு வந்து payasam ஆறுனதுக்கப்புறம் ரொம்ப திக்காகாது, payasam மாதிரி நமக்கு இருக்கும். இப்போ நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இந்த பாலில் வந்து சேமியா வேகட்டும். நம்ம சேமியா வேகிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து சர்க்கரை எதுவும் சேர்த்துடக்கூடாது. இப்போ நம்ம மூடி வச்சிடலாம். அடுப்பு வந்து சிம்மில் இருக்கட்டும், இல்லைன்னா மீடியமில் இருக்கட்டும். இந்த சேமியா வந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ ஒரு பத்து நிமிஷமாக குதிச்சிட்ருக்கு. சேமியா வந்துருச்சான்னு பார்க்கலாம். அடுப்பு வந்து சிம்மில் இருக்குது. நம்ம மூடியும் வச்சுருக்கோம். ஃபுல்லில் வச்சோன்னா பால் வந்து பொங்கி வந்துடும். அதனால் நான் சிம்லேயே வச்சுருக்கேன். சேமியா நல்லாவே வெந்துருச்சு. செக் பண்ணி பார்த்துக்கலாம். பாருங்கள், சேமியா நல்லாவே வெந்துருச்சு. பார்த்திங்களா, நல்லா வெந்துருச்சு. இந்த டைமில் நம்ம கேரமல் தண்ணி செஞ்சு வச்சுருந்தோம்ல, அதை இதில் சேர்க்க போகிறோம். சேர்த்துடலாம்.
சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இந்த சர்க்கரையும் போதும்னு நினச்சிங்கன்னா போதும் தான். நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க, டேஸ்ட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு சர்க்கரை தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. ஒரு சில பேருக்கு சர்க்கரை வந்து ரொம்ப பிடிக்கும் பாயசத்தில். அப்படி இருக்கவங்களுக்கு இந்த சர்க்கரை பத்தாது, இன்னும் கொஞ்சம் சேர்க்குற மாதிரி இருக்கும். இந்த டைமில் நீங்கள் கொஞ்சம் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக தான் இருக்கும், ரொம்ப சர்க்கரையும் இருக்காது, அதே மாதிரி ரொம்ப கம்மியாக இருக்காது, நார்மலாக தான் இருக்கும். இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூளும் எடுத்திருக்கேன். சேர்த்து நல்லா கலந்து விட்டு கொதிக்க விடலாம். இந்த மாதிரி கேரமல் பண்ணி சர்க்கரையை சேர்க்கும் போது ரொம்ப சூப்பராகவும் இருக்கும், டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த பாயசத்தை. இப்போ மூடி வச்சிடலாம், நல்லா கொதிக்கட்டும். இங்கே பாருங்கள், நல்லா கொதிச்சிட்ருக்கு. நல்லா ரெண்டு மூணு தான் கலந்து விட்டுக்கோங்க, கீழே போய் உட்காந்துறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இப்போ நம்ம வறுத்து வச்சிருந்தா நட்ஸையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு ஒரு நிமிஷம் மட்டும் கொதிக்க விடலாம். இப்போ ரொம்ப தண்ணியான மாதிரி இருக்கு இல்லையா, அது கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் கண்டிப்பாக payasam கெட்டிப்படும். இது ரொம்ப தண்ணியான மாதிரி இருக்குது. இப்போ கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் கொஞ்சம் கெட்டியாயிரும், நமக்கு payasam சாப்பிட்ற மாதிரி இருக்கும். எடுத்து சாப்பிட்ற மாதிரி இருக்கணும்னா ரொம்ப திக்காயிரும் இல்லையா, அந்த மாதிரி வராது இந்த payasam. இப்போ ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு, போதும். ரொம்ப சூப்பரான கேரமல் semiya payasam ரெடி பண்ணிட்டோம். ரொம்பவே சூப்பராக இருக்கும், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த நியூ இயர்க்கு கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்து மறக்காம கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சினா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணால் தான் இந்த வீடியோ நிறைய பேர் ரெக்கமெண்ட் ஆகும். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்த்துட்ருக்கீங்க, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அது கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். இந்த மாதிரி ரெசிபீஸ்லாம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஃபேமிலிஸ்க்கும் பிடிக்கும் அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ண மறக்காதீங்க. எல்லாத்துக்கும் அட்வான்ஸ் ஹாப்பி நியூ இயர். நம்ம அடுத்த வீடியோ சந்திக்கலாம்.